First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். என்னென்னா, 2 நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது என்னென்னா, CAG, CVC இந்த ரெண்டு அமைப்புகளும், அதாவது இது ரொம்ப முக்கியமான அமைப்பு. CAG அப்படின்றது ஆடிட்டர் ஜெனரல், இவங்க தான் வந்து எல்லாத்தையும் ஆடிட் பண்ணுவாங்க. இந்தியாவில் நடக்கக்கூடிய அரசு செலவழிக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும், எங்கெங்கே எதுக்கு அதிகமாக செலவு பண்ணியிருக்காங்க, எதுக்கு தேவையற்ற செலவு செய்திருக்கிறார்கள், எதற்கு வந்து தேவை இருந்தும் செலவு செய்யவில்லை, எங்கே கூட செலவு பண்ணியிருக்காங்க, எங்கே குறைச்சி செலவு பண்ணியிருக்காங்க, இப்படிலாம் இந்த ஆடிட்டிங் பார்க்குறது தான் ஆடிட்டர் ஜெனரல். ஆடிட்டர் ஜெனரல்ன்றவர் ரொம்ப முக்கியமான ஆள். ஆடிட்டர் ஜெனரல் CAG அப்படின்றது மிக முக்கியமான ஒரு அமைப்பு இந்தியாவில், சரிங்களா? ஏன்னா இந்த ராஜாவுடைய 1,75,000 கோடி ரூபாய் வந்து அதிகமாக விற்றுருக்கலாம். அவர் ஊழல் பண்ணாலும் சொல்லலை, லஞ்சம் வாங்கினாருன்னு சொல்லலை. ஆனால் இது வந்து அதிகமாக விலை போயிருக்கும், 1,75,000 கோடி அளவுக்கு இன்னும் கூட ஏலம் விட்டுருக்கலாமே அப்படின்னு சொன்னதே இப்போ நாடு முழுவதும் பெரிய விஷயமாக்கி ராஜா மீது வழக்கு போட்டு சிறையில் தள்ளி, அதுக்கப்புறம் அவரே வாதாடி வெற்றி பெற்று அப்படி ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணி வெளியில் வந்தார் இல்லையா? அதுதான் அந்த CAG. அந்த CAG தான் இப்போ வந்து ஒரு விஷயம் கிடையாது, ரெண்டு விஷயம் கிடையாது, எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் நடந்த முறைகேடுகள், எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, எங்கெங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி தவறுகள் நடந்திருக்குன்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரிப்போர்ட் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு அடுத்து வந்து CVC அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது, vigilance commission, central vigilance commission. அந்த விஜிலன்ஸ் கமிஷன் வந்து முந்தா நாள் 2 நாளைக்கு முன்னாடி கிளி கிளின்னு கிழிச்சிருக்கு. என்ன கிழிச்சிருக்கு அப்படின்னா, இந்த ஆட்சியில் ஊழல் நடக்காத டிபார்ட்மெண்ட்டே கிடையாது, 1 லட்சத்தி சில்லற கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அதிகாரிகள் மீதும் ஊழியர்கள் மீதும். அதில் அதிகபட்சமாக 48,000 கம்ப்ளைண்ட் யார் மேலே வந்திருக்கு அப்படின்னா, உள்துறை அமித்ஷா வைக்கக்கூடிய உள்துறையில் இந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதே மாதிரி ரயில்வே, இப்போ பேங்க்கு, ரோட்வேஸ் எல்லாத்துலேயும் ஊழல் பண்ணாத இதே கிடையாது. அதாவது இவர்கள் மேலே இவ்வளோ குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு நாட்டில், இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்லி யார் சொன்னாங்க? CVC, central vigilance commission. So இதை பற்றி நம்ம போட்டிருந்தோம். அப்போ நாம் ஒரு விஷயம் போட்டிருந்தோம், அதை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம என்ன சொன்னோம், சொன்னது அப்படியே நடந்திருக்கு அப்படின்றது நம்ம ஒரு பயத்துலேயும் அச்சத்துலேயும் தான் சொன்னோம். ஆனால் அது நடந்துடுச்சு. நான் என்ன சொன்னேன்னு பாருங்கள், 2 நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் ஒரு சின்ன வீடியோ தான், பார்த்துட்டு நம்ம திருப்பி கண்டினியூ பண்ணுவோம்.
செய்யாத குற்றங்களே இல்லை, பாரதிய ஜனதா ஆட்சியில் நடக்காத குற்றங்களும் கிடையாது, நடக்காத கரப்ஷனும் கிடையாது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஆதாரப்பூர்வமாக அவர்கள் ஆளுகைக்கு கீழே இருக்கக்கூடிய CAG மற்றும் CVC அதிகாரிகளே அந்த கமிஷனே வெளியிட்டிருக்கு அப்படின்னா வேற யாருங்க ஆதாரம் கொடுக்கணும்? இதை வந்து நம்ம போய் எடுக்கலை, மீடியாக்காரன் எடுக்கலை, அந்த அவர்கள் சார்ந்த அவர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த அமைப்புகளே இவ்வளோ வந்து ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறது. இதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் எவ்வளோ கோடி ஊழல் நடந்திருக்கு, என்னென்ன கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு சொல்லி டீட்டெயில் இல்லை. அதை நீங்கள் போய் இதில் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில் இந்த சிவிசி அறிக்கையை வந்து வாங்கி பார்க்கணுன்னா நீங்கள் பார்க்கலாம். அவர்கள்ட்ட வந்து நீங்கள் போட்டிங்கனாலே அந்த யார் யார் மேலே என்னென்ன குற்றச்சாட்டு வந்திருக்கு, என்ன தீர்வு நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பார்க்க முடியும். அப்படி ஒரு கரப்ஷனான ஆட்சி இந்த உலகத்திலேயே, அதாவது மோடிஜியோட ஆட்சி தான் அப்படின்றது ஆணித்தரமாக முடிவாயிருக்கு. இனி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்றதை பார்க்கலாம். 2024 இவர்கள் தொடர்ந்து இருந்தால் இந்த அமைப்புகளையும் ஒழித்து விடுவார்கள். அதாவது CAG, CVC போன்ற அமைப்புகளையும் ஒழித்து விட்டு எதுவுமே வெளியே வராமல் எல்லாமே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த நாட்டை யாராலும் மீட்க முடியாது அப்படின்றது தான் உள்ள செயலாக இருக்குது.
பார்த்திங்களா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதாவது இந்த சிவிசியும் சிஏஜியும் வந்து வெளியிட்ட இந்த ஊழல் புகார்கள் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து இவர்களை ஒழித்து கட்ட மத்திய அரசு தயாராக இருக்கும். ஒரு கட்டத்தில் வந்து அதாவது குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா அது மீது நடவடிக்கை எடுக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அந்த அமைப்பையே ஒழிச்சு கட்டுற போலீஸ் வந்து நம்ம மேலே குற்றச்சாட்டு சொல்லுன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே தூக்கிடுறது, இல்லைன்னா அதை வந்து முழுவதுமாக நம்ம வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு நம்ம சொல்கிற பொம்மை மாதிரி அதை ஆட வைக்கிறது. இப்படி தான் அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள், செய்ய போகிறாங்க. CAG சிவிசியை ஒழித்து கட்டி விடுவார்கள் நம்ம சொன்னோம். அது 2 நாள் கூட ஆகலை, இன்றைக்கி நடந்துருச்சு. என்ன அப்படின்னு பார்க்குறோம். அதை தான் இப்போ டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா, அதாவது இடின்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டை இவர்கள் ஆரம்பித்து எல்லாத்தையும் மிரட்டி அழித்து ஒழிச்சு இது பண்ணிகிட்டு இருந்தாங்களே, எல்லாத்தையும் பிடிச்சி உள்ளே போடுறது, பழைய கேஸு 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கேஸெல்லாம் ஏதோ ஊழலை ஒழிக்கிறேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்களே. இதுக்கு கீ பர்சன் யார் அப்படின்னா மிஸ்ரா. சரிங்களா, சஞ்சய் மிஸ்ரா. சஞ்சய் மிஸ்ரா தான் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கீ பர்சனாக இருந்து இவர்கள் ஆட்டுவிக்கிற வகையிலெல்லாம் யார் யாரை எந்தெந்த ஸ்டேட்டில் பிடிச்சி போடணும்னு சொல்கிறாங்களோ அதை வந்து அவர்கள் 8 அடி பாய்ந்தால் இவர் 16 அடி பாய்ந்ததுனால என்னென்னா 2 முறை அவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க. எக்ஸ்டென்ஷன் கொடுத்த உடனே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வந்தது. உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வரும்போது, ஏதோ செந்தில் பாலாஜி வழக்கு வரும்போது கேட்குறாங்க, இவர் என்னங்க அப்படின்னா இவருக்கு எக்ஸ்டென்ஷன் ஏங்க இது வந்து சட்டத்திலே இடம் இல்லைங்க, 3 முறையாக ரிட்டையர்ட் ஆனவருக்கு 6 மாதம் 6 மாதம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, இது வந்து ஒரு தவறு, அதாவது சட்டத்துக்கு புறம்பானதுன்னு யார் சொல்கிறா, உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு. இவர் தூக்கி போடுங்கன்னொன்னே திருப்பி வந்து இவர் என்னென்னா திருப்பியும் வந்து துஷார் மேத்தா, அதாவது மூத்த வழக்கறிஞர் என்ன பண்ணுறாருன்னா திருப்பியும் போய், ஐயா நாங்கள் சொல்கிறத கேளுங்க, இவர் வந்து நல்லவர், இவர் இந்த தேசத்துக்கு தேவை, இவர் வந்து இந்த முக்கியமான பணியில் இருக்கார், அதனால தான் இப்போ அவர் கொஞ்சம் ஒரு 2 மாதம் எக்ஸ்டென்ஷன் கொடுங்க, நீங்கள் வந்து அவர் வந்து தப்பான ஆள்லாம் இல்லை அப்படி இப்படின்னு மன்றாடினோடனே சரி மத்திய அரசு கேட்குற மாதிரி தான் அது அர்த்தம், மத்திய அரசே கேட்குது அப்படின்னோடனே என்ன பண்ணாங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் அடுத்த மாதம் வரைக்கும் செப்டம்பர் மாதம் வரைக்கும் இவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறோம், இதோட இவர் ஓடி போயிடணும், இது எந்த இதுலையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்ற உத்தரவு போட்ட உடனே அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜியை தூக்குனாங்க. இதே மாதிரி நாட்டில் பல வழக்குகள் இருக்குது. இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிட்டாருன்னா இதுக்கு இடையில இந்த போன வாரம் CAG CVC report வருது. இதில் வந்து கழுவி கழுவி ஊற்றப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான ஒரு ஊழல் வந்து உலகத்திலே எங்கேயும் நடந்ததில்லை, எல்லா டிபார்ட்மெண்ட்டில் ஊழலில் உள்துறையில் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் வருவது நாட்டிலே இதுதான் முதல் முறை. கிட்டத்தட்ட 48,000 இது வருது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. உடனே ஒன்று கொந்தளிச்சு போன உள்துறையும் நம்ம ஜியும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டக்குன்னு இவருக்கு பதவி முடிஞ்ச உடனே எது இவர் வந்து சட்டத்துக்கு புறம்பாக இவருக்கு பதவி நீடிப்பு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த மிஸ்ராவை தூக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, புதுசாக ஒரு பதவியை கிரியேட் பண்ணி CIO அப்படின்றாங்க. Chief investigation officer of India அப்படின்னு தேர்தல் ஆணையம் இருக்கு இல்லையா, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, அதே மாதிரி இவரையும் வந்து ஒரு அமைப்பை உருவாக்கி அதுக்கு தலைவராக்கி அதுக்கு கீழே சிபிஐ வருமா இடி வருமா? இடி டைரக்டராக போட்டால் தானே பிரச்சனை. அவரை தூக்கி நாங்கள் ஒரு புது போஸ்ட்டை க்ரியேட் பண்ணி போடுறோம், இப்போ என்ன பண்ணுறீங்க பார்ப்போன்ற மாதிரி உச்சநீதிமன்றத்துக்கே சவால் விடும் வகையில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் பல வழக்குகள் போகும்போது இடிக்கு அதிகாரம் கிடையாது, இடிக்கு வந்து கைது பண்ணுற அதிகாரம் கிடையாது, சிறையில் அடைக்கிற அதிகாரம் இல்லைன்னுலாம் சொன்னாங்க இல்லையா. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீதிமன்றம் ஒரு முல்லை மாதிரி ஒரு முடிச்சதுக்கு ஒரு திருடன் அப்படின்னு வச்சுங்களேன், அவனை வந்து கண்டிக்குது. என்ன அவனை இவ்வளோ நாள் விட்டு வச்சுருக்கீங்க, எப்படி அவன் இது பண்ணீங்க அது பண்ணீங்க அப்படின்ற மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே புகுந்து திருடுறதுக்கு எதுக்கே விட்டீங்க அப்படின்லாம் கேட்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்த முறை வழக்கு வரும்போது அப்படி இதாக தான் போனால் தானே இது பண்ணுறீங்க, போலீஸ்க்கே இவர் தான் தலைவர் அப்படின்ட்டா இவருக்கு அந்த இது முளை மாதிரி கையில் வந்து போலீஸே வந்துடும்ல. அப்போ போலீஸ் போய் இவர் மேலேயே கேஸ் போடுமா? அந்த போலீஸை வச்சு யார் நம்ம மேலே குற்றச்சாட்டு சொன்னாங்களோ அவர்களே போட்டு தாக்கலாம்ல. இது ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வேறு எதையோட பொருத்தி பார்த்துடக்கூடாது. அந்த மாதிரி என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ வந்து இந்த சஞ்சய் மிஸ்ராவை வந்து நீங்கள் இடி டைரக்டராக 2 முறை எக்ஸ்டெண்ட் பண்ணது தானே தப்பு. நாங்கள் வந்து ED, CBI, CAC, CVC, CAG, CVC இந்த 4 அமைப்புக்கும் தலைவராக ஒரு போஸ்ட்டை உருவாக்கி சிஐஓன்னு ஒன்று உருவாக்கி இதுக்கு இவருக்கு கட்டுப்பாட்டு கீழே இது 4 வந்துடும், இனி என்ன செய்வீங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி உச்ச நீதிமன்றத்திற்கே சவால் விடும் வகையில் இந்த திட்டத்தை இவர்கள் அமுல்படுத்த போகிறாங்க. அதுக்கான இதுவும் போட்டாங்க. இனி விரைவில் இந்த இன்னும் ஒரு 15-20 நாளில் அவர் ரிட்டையர்ட் ஆயிடுவார். ரிட்டையர்ட் ஆனவொடனே தூக்கி இப்போ ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு தானே ஹெட்டாக இருந்தீங்க, இப்போ 4 டிபார்ட்மெண்ட் இந்தியாவில் உள்ள ஒரு முக்கியமான 4 துறைக்கும் நீதிமன்றத்தால் வந்து முறைகேடான இதுன்னு சொல்லிட்டு போஸ்டிங்னு சொல்லி சொன்ன ஒருத்தரை தூக்கி மேலே போடுறாங்க. அப்போனா நீங்கள் பார்த்துக்குங்க என்ன நடக்க போகுதுன்னு. இதுக்கப்புறம் அதாவது இடி இவர் கையில் இருக்கும்போதே நாடு முழுவதும் உள்ள எதிர்க்கட்சிகளை மிரட்டுவதற்காகவும் எதிர்க்கட்சி தலைவர்கள், எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களைச் சேர்ந்த அமைச்சர்கள்லாம் பிடிச்சி உள்ளே போட்டாங்க. இனி சிபிஐயும் அவர் கைக்கு போயிடுச்சு. சிஏஜி சிவிசிலேருந்து இனிமேல் எந்த ரிப்போர்ட்டுமே வெளியே வராது. இதுதான் இந்தியாவில் கடைசியாக வெளிவந்த ஆடிட்டர் ஜெனரலுடைய கணக்கு வழக்கு. இதுதான் இந்தியாவில் கடைசியாக இந்த வருடம் வந்தது தான் விஜிலன்ஸ் கமிஷனுடைய குற்றச்சாட்டு. இது ரெண்டையும் பார்த்துக்குங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்படி ஒரு காலம் இருந்தது அப்படின்னு பிற்காலத்தில் பேசுகிற மாதிரியான ஒரு நிலை தான் இருக்குது. எனவே இந்த நாடு எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, ரொம்ப ஆபத்தான, ரொம்ப பதட்டப்பட வைக்கக்கூடிய ஒரு நிலையை எதிர்க்கட்சிகளுக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பார்க்கலாம் என்ன நடக்குது, என்னென்னலாம் நடக்க போகுது, இந்த நாட்டில் எதெல்லாம் சந்திக்கணுமோ அதை சந்தித்தான் ஆக வேண்டும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.